டுடே பிக் பாக்ஸ் ஹவுஸில் எவிக்ட் ஆனவங்க, சாரி, ஆல் டைம் நான் வந்து பிக் பாக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஏன்னா பாக்ஸ்குள்ளவே எல்லா பீப்புளும் பார்க்குறதுனால எனக்கு பிக் பாக்ஸ் மாதிரி தான் தோணுது, பிக் பாஸ் மாதிரி தோணலை. So I come to the point now. Today Saturday. இன்றைக்கி எவிக்ட் ஆனவங்க அமித். இவங்க பிபி ஹவுஸை விட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் போகிறாங்க. ஃபேஸில் எந்த ஒரு வருத்தமும் தெரியல. திவ்யா எப்பவும் மாதிரி இவர் எப்போ போய் தொலைவாருன்னு அது மாதிரி தான் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. பார்வதிக்கு சொல்லவே வேணாம், சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தவங்க கழட்டிட்டு போகிறாங்க. டபுள் எவிக்ஷன் இருக்கும்னு நினச்சேன். எப்படியும் யாராவது திரும்ப கழட்டிட்டு போவாங்க இந்த வாரத்தில் நான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கடைசியில் நம்ம தான் டைட்டில் வின்னர்னு அவங்களுடைய நினப்பு. ஸோ வரப்போகிற டேஸில் கட்டாயம் தெரியும் யார் யார் மக்கள் வின்னர், யார் பிபி டைட்டில் வின்னர்னு தெரிய வரும். ஐ மீன் மக்கள் வின்னர்னால் மக்கள் மனசில் இடம் பிடிச்சவங்க எப்பயுமே மக்கள் வின்னர், பிபி மனசில் இடம் பிடிச்சவங்க டைட்டில் வின்னர், இப்படியும் சொல்லலாம். பிக் பாஸை விட்டு வெளியேறின அமித் யூடியூப்பில் ஒரு சின்ன வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் பிபியை விட்டு வெளியேறினதுக்கு எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. என் ஃபேமிலியை மிஸ் பண்ணிவிட்டு நான் பிபி உள்ளே இருந்தது தான் எனக்கு வருத்தம். அதுவும் இல்லாமல் நான் பிபி உள்ளே நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே என் லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே இருக்கிறவங்க சில பேர் எனக்கு கூட இருந்து எமோஷ்னல் ஃபீலிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் விஜி பார்வதியை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கும் எனக்கு எதுவும் கிடையாதுன்னு சம் வேர்ட்ஸில் விஜி பார்வதியை பற்றி பேசிட்டு அவங்கள பற்றி பேசுகிறது வேஸ்ட் ஆஃப் டைம்னு அந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.